ஒன்று சொல்றேன், காமெடி பீஸ் கருணாஸுக்கு நான் ஒரு எச்சரிக்கையாவே விடுகிறேன், அதுவும் மதுரைக்காரன்ற முறையில. ஸோ அவர் வந்து சொல்றது தன் வாங்கின தன்னோட எஜமானர்களுக்கு விசுவாசமா இருக்கணுன்றக்காக அவர் வாயில வந்து பேசிட்டு போறாரு. நான் ஓப்பனா சொல்றேங்க, இது வரைக்கும் எந்த கட்சியும் நாங்க வந்து இது தரக்குறைவா பேசக்கூடாதுன்னு எங்களோட தலைமை உத்தரவு. ஆனா தனிப்பட்ட முறையில தாக்குதல் நடத்துற கருணாஸை வந்து நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். நிச்சயமா சொல்றேன், மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு ஆளுங்க அவரு. அவர் திரைத்துறையில் மட்டுமல்ல, அரசியல்ல ஒரு காமெடி பீஸ் மட்டும்தான். என்னைக்குமே ஒண்ணு விஷயம் இருக்கு சார், படமா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், நிஜ வாழ்க்கையா இருக்கட்டும்.
இரண்டாம் ஆண்டு துவக்க விழால அவர் விஜய் அவர்கள் பேசினது வந்து பெரும் விவாதம் ஆகி பல்வேறு கட்சிக்காரங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே,
குறிப்பா திரைத்துறையில இருந்து அந்த karunash அவர்கள் வந்து ரொம்ப இதா பேசியிருந்தாரு. அதை பத்தி நீங்க எப்படி?
இல்ல பொதுவாக வந்து எங்களோட தலைமை வந்து ரொம்ப நாகரீகமா கையாளணும்னு சொல்லியிருக்கு. இருந்தாலும் நான் ஓப்பனா ஒன்று சொல்றேன், காமெடி பீஸ் கருணாஸுக்கு நான் ஒரு எச்சரிக்கையாவே விடுகிறேன், அதுவும் மதுரைக்காரன்ற முறையில. ஸோ அவர் வந்து சொல்றது தன் வாங்கின தன்னோட எஜமானர்களுக்கு விசுவாசமா இருக்கணுன்றக்காக அவர் வாயில வந்து பேசிட்டு போறாரு. அடுக்குமொழி வசனங்களை பேசி வந்துட்டு சிரிக்க வைக்க முடியும், கைத்தட்ட வைக்க முடியும். பட் இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்டு அவர் வந்து ஒரு வியாபாரி மாதிரி தானே, தனக்கு எங்க என்ன கிடைக்குதோ அதை நோக்கி தான் பயணிக்கிறாரு. இன்னைக்கு வந்து அவர் ஏற்கனவே மறைந்த முதல்வர் அம்மா அவர்களை வாழ்த்தியிருக்காரு, மறைந்த இருக்கிற எதிர்கட்சி தலைவர் அவர்கள் எடப்பாடி அவர்களை வாழ்த்திருக்காரு. இப்ப இன்னைக்கு தமிழக முதல்வரை வாழ்த்திட்டு இருக்காரு. நாளைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக முதல்வராக மக்களோட பேராதரவோட இருக்கிற எங்களோட தளபதியும் அவர் நிச்சயமா வாழ்த்த தான் போறாரு. அவர் வந்து ஒரு நிரந்தரமற்ற ஒரு லெட்டர் பேடு கட்சி தான் அவரு. நான் ஓப்பனா சொல்றேங்க, இது வரைக்கும் எந்த கட்சியும் நாங்க வந்து இது தரக்குறைவா பேசக்கூடாதுன்னு எங்களோட தலைமை உத்தரவு. ஆனா தனிப்பட்ட முறையில தாக்குதல் நடத்துற கருணாஸை வந்து நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். நிச்சயமா சொல்றேன், மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு ஆளுங்க அவரு. திருவாடனை தொகுதியில நின்று இன்னைக்கு அவரால் தொகுதிக்குள்ள போக முடியாது. திருவாடனை தொகுதியில இன்னைக்கு வந்து திமுக கூட்டணியில அப்படி இப்படின்னு அவர் சொல்லிக்கலாம். ஏடிஎம்கேல அவர் ஜெயிச்சப்ப அன்னைக்கு கூட்டணியில் போகவே முடியல. மக்களோட என் மக்களோட அன்பை சம்பாதிக்காத காமெடி நடிகராக இருக்கிற ஒருத்தர், மக்களோட பேராதரவை பெற்ற, மக்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்ற ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கிற உச்ச நடிகராக இருக்கிற தளபதியை பேசி பத்தி பேசுறது அவருக்கு எவ்விதமான தகுதியுமே கிடையாது. அவர் திரைத்துறையில் மட்டுமல்ல, அரசியல்ல ஒரு காமெடி பீஸ் மட்டும்தான். என்னைக்குமே ஒண்ணு விஷயம் இருக்கு சார், படமா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், நிஜ வாழ்க்கையா இருக்கட்டும், மக்கள் யாரு தனக்காக போராடுறாங்களோ அவங்களதான் ஹீரோவா பார்ப்பாங்க. இன்னைக்கு மக்களுக்காக குரல் கொடுக்கிற தலைவனை ஹீரோவா பார்ப்பாங்க. அவரை பத்தி விமர்சிக்கிற எல்லாரையும் வில்லனா தான் பார்ப்பாங்க. அதுல இவரை மாதிரி ஆளுங்களை காமெடி பீஸா தான் பார்ப்பாங்க. இவர் சினிமால மட்டும் இல்ல, திரையிலே காமெடி பீஸ். மக்களால் துரத்தி அடிக்கப்பட்ட karunash மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மகுடம் சூடும் தலைவனை புகழ்ந்து பேசும் ஒரு நாள் நிச்சயமா வரும். அதை இந்த தமிழ்நாடு பார்க்க தான் போது நாங்களும் பார்க்க போறோம். இதை வந்து எச்சரிக்கையாகவும் வன்மையாகவும் கண்டிக்கிறோம் நாங்க.
இப்ப இந்த பூத் லெவல் ஒர்க்லாம் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு?
அது சிறப்பாகவே போயிட்டு இருக்கு சார். அது தளபதியே சொல்லிட்டார் இல்லையா, ஆல்ரெடி வந்து அறுபத்தொம்பதாயிரம் பூத்துக்கு நியர்பை வந்துட்டாங்க. அந்த அறிக்கை எல்லாமே பொதுச் செயலாளர் கொடுப்பாங்க. விரைவில் அது சம்பந்தமா மாநாடு நடத்தி எல்லாமே ஓப்பன் டாக்கா கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு நல்ல நாளை நோக்கி காத்துட்டு இருக்கோம். ஏன்னா பூத்துக்கு தளபதி சொன்னதுக்கப்புறம் போட்டி போட்டு ஆட்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பூத்துக்கு ஒரு ஆள் தானே போட முடியும். நம்ம வந்து அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ போட்டி போட்டு எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க தளபதியோட மாநாடு.